அனைவருக்கும் வணக்கம். நான் Booma Gowrishankar பேசுகிறேன். இந்த மார்கழி மாத சிறப்பு பதிவாக ஆழ்வார்களின் கதைகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் முதல் மூன்று ஆழ்வார்களான பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இவர்களுடைய கதைகளை நாம் கேட்கலாம். வாங்க பதிவினுள் செல்லலாம். சிறப்பு வாய்ந்த காஞ்சி நகரில் பல வைணவத்தலங்களும் பல சிவத்தலங்களும் உண்டு. அவ்வைணவத்தலங்களுள் திருவெக்கா என்பதும் யதோத்காரி சந்நிதி என்பதும் ஒன்றாகும். அங்கு திருமாலின் பெருங்கருணை நிறைந்திருக்கும். பக்தர்களின் பக்தி பாடல்கள் எக்காலத்தும் ஒலித்துக் கொண்டிருக்கும். அங்கு சொன்ன வண்ணம் செய்தான் யதோத்காரி சந்நிதியின் அருகே தேவர்களும் வானுலக கன்னியர்களும் நீராடுவதும் வீடு பேற்றை அளிக்கும் சிறப்புடையதும் பரந்தாமனின் கருணை நெஞ்சை போன்று மிக குளிர்ச்சி பொருந்தியதுமான ஒரு பொய்கை உண்டு. இவ்வாறான சிறப்பு பொருந்திய பொய்கையில் மலர்ந்திருக்கும் பொற்றாமரை மலர் ஒன்றிலிருந்து இனிய வாசம் கமழும் துளசி செடி போல் அன்பே குணமாக கொண்டு அறிவொளி வீசும் ஞானச் சுடராக பக்தியின் முழு பொருளாக ஒரு மைந்தர் சித்தார்த்தி வருடம் ஐப்பசி மாதத்தில் சுக்லாஷ்டமி செவ்வாய்க்கிழமை அன்று திருவோண நட்சத்திரத்தில் அரங்கப் பெருமானின் ஐம்படைகளில் ஒன்றாகிய பஞ்சசன்யம் என்னும் திருச்சங்கின் அம்சமாக அவதரித்தார். அவர் பொய்கையில் அவதரித்த காரணத்தால் பொய்கையார் எனச் சிறப்பிக்கப்பட்டார். மாலும் சிவனும் ஒன்று. மாலை வணங்குவோர் சிவனை வெறுக்க வேண்டாம், சிவனை தொழுவோர் அரியை பழிக்க வேண்டாம். திருமாலை பழிப்பது சிவபிரானை பழிப்பதற்கு ஒப்பாகும். சிவனை பழித்து அரியை ஏத்தலும் அவ்வாறே என்று மக்களுக்கு சொல்லிக் கொண்டும் திருமாலிடம் ஆறா காதல் கொண்டும் அவனுக்கு சேவை செய்து கொண்டும் நெடுங்காலம் வாழ்ந்து வந்தார் பொய்கையாழ்வார். பரஞான தத்துவத்தை கண்டார். இறைவனின் தன்மையையும் ஆத்மாவின் தன்மையையும் வர்ணிப்பதன் மூலம் சமய உணர்வை எழுப்புகிறார். ஒரு முழு பொருளான இறைவனை அடைந்து ஒன்றாக கலப்பதுதான் ஆத்மாவின் தன்மை என்றும் அவனை பிரிந்திருப்பதே துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்பதையும் அவர் உணர்த்துகிறார். நாரணன் விளையாட்டினால் அவர் பூதத்தாழ்வாரையும் பேயாழ்வாரையும் ஒரு புதுமையான சூழ்நிலையில் சந்தித்தார்.
இரண்டாவதாக பூதத்தாழ்வார். மாமல்லபுரம் என்றும் மகாபலிபுரம் என்றும் இன்று வழங்கப் பெறுகிறது. அது ஒரு காலத்தில் திரு துறைமுக பட்டினமாக விளங்கியது. அப்போது சாவகம், புட்பம், இலங்கை, சீனம், யவனம் ஆகிய தூர நாடுகளிலிருந்து அப்பட்டினத்திற்கு கப்பல்கள் அடிக்கடி வந்து போய்க் கொண்டிருக்கும். அதனால் கடல் வாணிபத்தில் அந்நகரம் சிறந்து விளங்கியது. அரங்கப் பெருமான் சில தலங்களில் நின்றபடி காட்சியளிப்பான், சில தலங்களில் வீற்றிருப்பான், மற்றும் சில தலங்களில் பள்ளி கொண்டிருப்பான். பரந்தாமன் பள்ளி கொண்டிருக்கும் சிறந்த தலங்களுள் சிறந்து விளங்குவதில் கடல் மல்லையும் ஒன்று. ஆனால் மற்றைய தலங்களில் நெடியோன் மாயன் அரவு படுக்கையில் துயில் கொண்டிருப்பான். அத்தலத்திலோ எம்பெருமான் தலத்தில் துயில் கொண்டிருக்கிறான். எனவேதான் அத்தலத்தை சான்றோர்கள் கடன் மல்லை தலசயனம் என்றும் போற்றி புகழ்வார்கள். அத்தலம் செய்த அருந்தவ பயனால் அழகில் மேம்பட்டு விளங்கும் ஒரு குருக்கத்தி மலரிலே மாதவி பூவிலே சித்தார்த்தி வருடம் ஐப்பசி மாதம் நவமி அஷ்டம் அவிட்ட நட்சத்திரத்தில் திருமாலின் ஐம்படைகளில் ஒன்றான கௌமோதகி என்னும் கதையின் அம்சமாக பூதத்தாழ்வார் கிபி ஏழாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் அவதரித்தார். திருமாலின் ஈடு இணையற்ற பக்தராக விளங்கினார். எந்நேரமும் மாலவன் புகழை பாடுவதையே அவர் மனம் மிக விரும்பியது. வேறெதிலும் அவர் சிறிதும் நாட்டம் கொள்ளவில்லை. மூன்றாவதாக பேயாழ்வார். தொண்டை நாட்டில் மற்றும் ஒரு திருத்தலமாக திருமயிலை என்னும் ஊர் ஒன்றிருக்கிறது. அது தற்போது மயிலாப்பூர் என வழங்கப்படுகிறது. அது ஆன்றோர் பலரும் பிறந்த தெய்வ பூமி. வான்மறை தந்த தெய்வ புலவர் திருவள்ளுவரும் அங்கே பிறந்ததாக சான்றோர்கள் கூறுவர். அத்தலத்திலே சிறந்து விளங்குவது ஆதிகேசவ பெருமாள் கோவில். அங்குள்ள கிணற்றில் அல்லது அருகிலுள்ள திருக்குளத்தில் ஓர் அதிசயமான செவ்வல்லி பூ மலர்ந்தது. அந்த மலரிலே சித்தார்த்தி வருடம் ஐப்பசி மாதம் தசமி வியாழக்கிழமையன்று சதய நட்சத்திரத்தில் பேயாழ்வார் தோன்றினார். திருமாலின் பஞ்சப்படைகளில் ஒன்றான நாந்தகம் என்னும் வாளின் அம்சமாகவே அவர் கிபி ஏழாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் அவதரித்தார். பேயாழ்வார் கல்வியின் பெருமையினை நன்குணர்ந்து பல நூல்களையும் பயின்று தேர்ந்தார். திருமாலின் திருவருளால் அனைத்து நூற்களின் பொருள்களும் எளிதில் அவருக்கு விளங்கின. பெரும் புலமையும் அதனால் அவர் கைவரப் பெற்றார். திருமாலிடம் பற்று மிகுந்து வைத்திருந்தார்.
முதல் மூன்று ஆழ்வார்கள் என்று கூறும் அருஞ்சிறப்புடைய பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரும் உலகப்பற்றை அறவே நீத்து முக்குணங்களில் சத்துவ குணம் ஒன்றிலே ஒன்றி நின்று திருமாலின் அருங்கடலுக்கே தொண்டு செய்து வாழ்ந்து வந்தார்கள். எங்கும் நிறைந்துள்ள மறைபொருளான அப்பரந்தாமனின் திருவடியை போற்றுதலே அருஞ்செல்வமாக கருதியதால் அவர்கள் உண்டிக்கும் உடைக்கும் போட்டி போட்டுக்கொண்டு தீய வழியில் செய்யும் மக்களை காண பிடிக்காமல் ஊர் ஊராகச் சென்று இறைவனை தேடி திருக்கோயில்களில் அவ்விறைவனை தரிசித்து வந்தார்கள். இவ்வாறு அவர்கள் ஒருவரை ஒருவர் அறியாமல் தனித்தனியாக மாலவனை சேவித்து வரும்போது அவன் இவர்கள் மூலமாக ஞானமும் பக்தியும் ஊட்டவல்ல அரிய சிறந்த நூல்களை இயற்றுவித்து அவற்றால் உலக மக்களுக்கு அறியாமை என்னும் இருளை அகற்றி நல்லுணர்வும் நம்பிக்கையின் ஒளியும் ஏற்படச் செய்ய வேண்டும் என்று திருவுளங்கொண்டான். உடனே அம்மூவருடைய மனத்திலே திருக்கோவிலூருக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை தோற்றுவித்தான். இறைவனின் திருவிளையாட்டை அறியாத அத்திருமால் செல்வர்கள் தனித்தனியாக திருக்கோவிலூரை சென்றடைந்தார்கள். பிறகு அத்தலத்தில் கோயில் கொண்டிருக்கும் உலகளந்த பெருமாளான திருவிக்கிரம பெருமாளை சேவிக்கும் பொருட்டு திருக்கோவிலூர் சென்றார்கள். அகமும் மெய்யும் ஒருங்கே குளிர கண்கள் பணிப்ப அவ்வடிவழகான பெருமாளை சேவித்து மகிழ்ந்தார்கள். பகல் பொழுது போயிற்று. மாலை மேகம் மழை பொழியலாயிற்று. மூவருள் பொய்கையார் முதலில் ஒரு வைணவருடைய திருமாளிகைக்குச் சென்று அம்மாளிகையின் இடைக்கழியற் படுத்து உறங்க முயன்றார். அப்பொழுது அவர் படுத்து கொண்டிருக்கும் அதே திருமாளிகைக்கு பூதத்தாழ்வாரும் வந்து, சுவாமி, அடியவனுக்கும் சிறிது இடம் கிடைக்குமா என்று கேட்டு நின்றார். உடனே பொய்கையாழ்வார் எழுந்து உட்கார்ந்து கொண்டு, சுவாமி, நல்லது, ஆனால் இவ்விடத்தில் ஒருவரே படுக்க முடியும் அல்லது இருவரே இருக்க முடியும். வந்தருள்க, நாம் இருவரும் இங்கே இருப்போம் என்றார். பூதத்தார் அவ்வாறே சென்று அவ்விடத்திலே அவருடன் உட்கார்ந்திருந்தார். அப்போது பேயாழ்வாரும் அங்கே வந்தார். பூதத்தார் போன்றே அவரும், சுவாமிகளே, அடியவனுக்குச் சிறிது இடம் கிடைக்குமோ என்று கேட்டார். பொய்கையார், நல்லது சுவாமி, இங்கு ஒருவர் படுத்துறங்கலாம், இருவர் இருக்கலாம், மூவராயின் நிற்றல் வேண்டும், அதுவும் நல்லதே, வந்தருளுங்கள், மூவரும் நிற்போம் என்று கூறி எழுந்து நின்றார். பூதத்தாரும் எழுந்து நின்றார்.
பிறகு பேயார் சென்று அவர்களோடு ஒருவராக நின்று கொண்டார். சிறிது நேரத்திற்குள் அவர்கள் ஒருவரை ஒருவர் வினவி தங்களை பற்றி மூவரும் அறிந்து கொண்டார்கள். பாலுடன் தேன் கலந்தது போல மூவரும் கலந்து திருமாலின் பெருமைகளை பற்றியும் தெய்வ தரிசனம் சம்பந்தமாக தங்கள் ஆத்ம அனுபவங்களை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது திருக்கோவிலூரில் கோயில் கொண்டிருக்கும் உலகளந்த பெருமாள் கரிய இருளையும் பெருமழையையும் உண்டாக்கி அவர்கள் அறியாவண்ணம் அக்குறுகலான இடத்தில் அம்மூவர்களுக்கிடையே தானும் புகுந்து அவர்களை மிகவும் நெருக்கிக் கொண்டு நின்றார். அம்மூவரும் திடீரென்று முன்னை காட்டிலும் அதிக நெருக்கம் இருப்பதை அறிந்து வியப்புற்று, இது என்ன மாயமாக இருக்கிறது? முன்னை காட்டிலும் இப்பொழுது அதிக நெருக்கடி இருப்பது போல் தோன்றுகிறதே, இது எப்படி ஏற்பட்டது? நம்மை தவிர வேறு யாரேனும் இவ்விடத்தில் இருக்கிறார்களா என்று தங்களுக்குள் சிந்தித்த இடநெருக்கம் உண்டானதற்கான காரணத்தை அறிய முயன்றார்கள். பொய்கையாரும் பூதத்தாரும் ஞானச் சுடர் விளக்கினை ஏற்றி மனம் என்னும் முட்கண்ணால் பார்த்தார்கள். பார்த்தளவிலே எங்கும் நிறைந்த பொற்சுடராக உள்ள எம்பெருமானின் கார்குழல் பின்னே தாழ ஒளி பொருந்திய நவமணிகளையும் ஏந்திய அழகான முடிசிரத்தில் விளங்க இருளை அகற்றும் முழு நிலவைப் போல் முகம் எழிலுடன் காட்சி தர செங்கமலம் போன்று ஒளி வீசி அன்பர்களின் உள்ளத்தே அருள் பொங்கச் செய்யும் கண்கள் குளிர்ச்சியுடன் நோக்க பவளம் போல் மின்னும் கொவ்வை செவ்வாய் அருட்புன்னகை புரிய மடல் போல் நீண்ட காதுகளில் குண்டலங்கள் ஆட வெண் சங்கு போல் திகழும் கழுத்திலே கௌத்துவமணி புரள ஆதவனை காட்டிலும் பன்மடங்கு ஒளிமிக்க ஆழியை வல திருக்கையிலே ஏந்தி நிற்க திங்களினும் ஒளி பொருந்திய வெண்ணிறச் சங்கு இடக்கையிலே இனிதி பொருந்தியிருக்க எல்லா உலகையும் ஆளும் அன்பாலும் காக்கும் தாயான திருமகள் திருமார்பிலே குடிகொண்டிருக்க பச்சை மாமலை போன்ற திருமேனியில் பொன்னாடை பொலிவுடன் விளங்க தம்மிடம் பேரன்பு கொண்டு தம் புகழ் பாடும் அடியவர்களின் மனங்களிலே பதித்த பொற்றிருவடிகள் தாமரை என சிவந்து காண உலகத்து உயிர்களுக்கெல்லாம் ஒரு முதல் தந்தையாகிய அந்த நெடிய திருமால் பொன்மலை போல் கருடன் மீது அமர்ந்து வந்து அவர்களுக்கு தன்னுடைய அருட்காட்சியை காட்டி அருளினார். அவ்விறைவனின் அருங்கருணையினால் அக்காட்சியை கண்ட அவ்வடியவர்களின் மகிழ்ச்சியை இங்கு விவரிக்க முடியவே முடியாது. நாராயணனின் அருட்காட்சியை கண்டு அவர்கள் தங்களை மறந்து விட்டார்கள். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என்று தொடங்கும் பாமாலையில் பாடி பேயார் பரவசமடைந்தார்.
வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காகச் செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொன்மாலை இடராழி நீக்குகவே என்று என்று ஆரம்பித்து நூறு பாட்டுக்களை கொண்ட ஓர் அந்தாதியை பொய்கையார் பாடிப் பரவினார். அடுத்து பூதத்தார். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்ப உருகு சிந்தை இடுதிரியா நண்பு உருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் என்று தொடங்கி நூறு பாட்டுக்களை கொண்ட ஓர் அந்தாதியை பாடினார். அடுத்து பேயாழ்வார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகமும் அருட்கண் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன் அழி கண்டேன் புரி சங்கம் கை கண்டேன் என் ஆழி வண்ணன் பால் என்று என்று தொடங்கி நூறு பாட்டுக்களை கொண்ட ஓர் அந்தாதியை பாடினார். அம்மூவருள் முதலில் பொய்கையார் பாடி அருளியதால் அந்த அந்தாதியை முதற்சிறுவந்தாதி எனவும், இரண்டாவதாக பூதத்தார் பாடியதால் அவர் பாடி அருளிய அந்தாதியை இரண்டாம் திருவந்தாதி எனவும், கடைசியாக பேயார் பாடிய அந்தாதியை மூன்றாம் திருவந்தாதி எனவும் கூறி போற்றி வருகிறார்கள். இவ்வாறு இறைவன் திருவிளையாடல் புரிந்து மூன்று அருந்தமிழ் அந்தாதிகளை இவ்வுலக மக்களுக்காக தம் அடியார்கள் மூலம் வெளிப்படுத்தினார். இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டதுக்கு முதல்ல நன்றி. இந்த ஆன்மீக பதிவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் கண்டிப்பா செய்யுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் மீண்டும் இணையலாம். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.